எந்த குற்றச்சாட்டையும் என் மீது, அதிகமான குற்றச்சாட்டு என் மீது என்ன சொல்ல முடியும்னா, இவனுக்கு அதிக வாக்கு வங்கி கிடையாது, ஒண்ணு வேணா சொல்லலாம். நான் அதை பத்தி கவலையே படல. நான் இந்த நேர்மை, கர்ணன் வேண்டுமானால் கவசத்தை கழற்றி கொடுத்திருக்கலாம், தர்மத்தின் காரணமாக என் நேர்மை என்கிற கவசத்தை என் வாழ்நாளில் என்னிடமிருந்து எவரும் பறிக்க முடியாது. நான் சகோதரிகளுக்காக போராடுவது மட்டுமல்ல, நான் திட்டவட்டமாக சொல்லுகிறேன், குடிக்கிறவர்களை திருத்தி விடலாம் என்ற நோக்கத்திலே என் பயணத்தை நடத்தவில்லை. மது அருந்தவர்களின் மனதை மாற்றிவிடலாம் என்று நான் நடத்தவில்லை. நான் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசியும் அல்ல, அவ்வளவு சக்தி படைத்தவனும் அல்ல. பிறகு என்ன நோக்கத்தில் செல்லுகிறேன்? இளைஞர்கள் குடிக்கிறார்கள், மாணவர்கள் குடிக்கிறார்கள் சில இடங்களில். அந்த எண்ணிக்கை வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக செல்லுகிறேன். அதையும் கடந்து சொல்லுகிறேன், இந்த ஏழு வயது, ஆறு வயசு, எட்டு வயசு குழந்தைகள் இருக்கே, அதுக்காக நான் நடக்கிறேன். இந்த பிள்ளைகளும் குடிபோதைக்கு இன்னும் அஞ்சு வருஷத்தில் ஆளாகிவிடக்கூடாது, அதற்குள் தடுத்து விட வேண்டும், இல்லையே தமிழகம் பாழாகிவிடும். இந்த நோக்கத்துக்காக நடக்கிறேன். இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி நான் கவலைப்படுகிறேன். சின்ன பிஞ்சுகளை பார்க்கிற போது இவர்கள் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும், அறம் வளர்த்த தமிழகத்திலே இவர்கள் ஒழுக்க நெறிகளோடு வாழ வேண்டும், இவர்கள் குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கவலையில் நடக்கிறேன்.